Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான குழந்தைகளுக்கு டிஃபன் ரெசிபி தாங்க நம்ம செய்ய போறோம். ரொம்பவே அருமையா இருக்குங்க. இந்தியன் ஸ்டைலில் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்கும் பொருளை வச்சே வந்து ஈஸியான மெத்தட்ல வந்து நான் உங்களுக்கு சொல்லான்ட்டு இருக்கேன். எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பாஸ்தா எடுத்து வச்சிருக்கேங்க. இது நல்லா வந்து வெந்து வர்றதுக்காக நம்ம வானலியில தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, கடாய் ஒன்று சேர்த்துட்டு பாஸ்தா முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாஸ்தா வந்து ஒன்னோடு ஒன்று ஒட்டாம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்பதான் இது போல நம்ம செய்தோம்னா பாஸ்தாவில நல்லா உப்பு ஒட்டி வரும். பாருங்க, தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க பாஸ்தாவை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது எப்படியும் 8 நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆகுங்க இது நல்லா வெந்து வர்றதுக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு ரஃபா தெரியும். நல்லா வெந்து வரும்போது நல்லா பூ போல மலர்ந்து வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இடையிடையே இது போல கலரி கொடுத்துக்குங்க. பாருங்க, பாஸ்தா நல்லாவே வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம வடிகட்டி இதை ஆற விட்டுடலாம். இப்ப அதே கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. நான் 4 முட்டையை எடுத்து உடச்சி ஊத்திக்கிறேன். இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நீங்க வெறுமனாவும் செய்யலாம். இது போல நீங்க செய்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். குழந்தைங்க வேஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். அப்பதான் வந்து பெரிய பெரிய சைஸுக்கு நம்மளுக்கு முட்டை திரண்டு வரும். பாருங்க, இப்போ வந்து லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம லைட்டா வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா இது அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமா வந்து நம்ம மிளகு பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. பெப்பர் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. கொஞ்சம் வந்து பெரிய பெரிய பீஸுகளா வர்ற மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம முட்டையை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். இது போல கொஞ்சம் பெரிய பெரிய சைஸா இருக்கும் போது பசங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப இது ஒரு ஓரமா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்ப அதே கடாயில் வந்து நம்ம மசாலால வதக்கிறதுக்காக ஆயில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து 5-6 பூண்டு வந்து நான் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அது சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸுகளா சேர்த்து வறுத்து விட்டுருங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். 2-3 பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். இப்போ வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்களா ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். பாருங்க, இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு கொஞ்சமா வந்து நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்களன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனியா தூள் நான் சேர்த்துக்கிறேன். நான் இந்த மாதிரி சேர்த்து செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து நல்லா வந்து வதங்கி வரும். நம்ம ஆல்ரெடி வந்து மசாலா பாஸ்தா கூட வந்து சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். முட்டையிலையும் வந்து நம்ம லைட்டா சேர்த்துருக்கோம். அதனால வந்து நீங்க பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சமா வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு ஒரு 1 மினிட்டுக்கு வந்து இது மாதிரி கலரி கொடுத்துக்குங்க. அதிக நேரம் வேண்டாம், உடையாம இது போல வந்து கலரி கொடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்தாவே போதும். இப்ப வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்க பாஸ்தாவை இது கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே நீங்க சீஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம், அது உங்க விருப்பம். வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளான முறையில டேஸ்டி எப்படி செய்யுதுன்ட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது போல வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஜென்டிலா மிக்ஸ் பண்ணுங்க, உடையாம. அப்பதான் வந்து பாக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. பாருங்க, சூப்பரா வந்து ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு எம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். டக்குன்னு வந்து குழந்தைங்களுக்கு கேட்டாங்களான்னா ஈஸியா வந்து இதை நம்ம செய்து கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியும் ரொம்ப பிரமாதமா இருக்குங்க.
இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தி குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.